இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கற ராசி மேச ராசி. பன்னிரெண்டு ராசிகள்லேயே அதிக அளவு தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருக்கக்கூடிய ஒரு ராசி. எதையுமே போராடி வெல்லக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். ரொம்ப தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் செயல்படுவாங்க. என்ன வேகமாக செயல்படுவாங்களே ஒழிஞ்சு கொஞ்சம் விவேகம் கொஞ்சம் குறைவாக தான் இவங்களுக்கு இருக்கும். ஏன்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் அலசி ஆராய மாட்டாங்க, எல்லாத்தையும் டக்குன்னு நம்பிடுவாங்க. அதனால நிறைய இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்துடும். உறவுகள் தான் முக்கியம், உறவுகளுக்காக எல்லா விஷயத்தையும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்கி செய்யக்கூடியவங்களாக அந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. ஆனால் உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகளை ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமையும். சரி, இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் மகாலயபட்ச அமாவாசை வருது. அன்றைய தினம் முன்னோர்களை வழிபட மறந்துடாதீங்க. முன்னோர்களுடைய வழிபாட்டை நீங்கள் மறந்தீங்க அப்படின்னா நிறைய இடர்பாடுகள் வரும், நிறைய இடைஞ்சல்கள் வரும். ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்கன்னா கூட முன்னோர்களுடைய ஆசி பரிபூர்ணமாக கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்கள் இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு முன்னோர்கள் வழிபாட்டை இந்த மேசராசி என்பர்கள் தவறாமல் செய்யுங்க. அதுவும் பன்ன பன்னிரெண்டு அமாவாசையிலே ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த அமாவாசை அப்படின்னா இந்த மகாலயபட்ச அமாவாசை. பதினான்கு நாட்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு அமாவாசை அப்படின்னாலும் இந்த புரட்டாசி அமாவாசையை சொல்லலாம். ஆவணி மாத பௌர்ணமிக்கு அப்புறமேட்டுக்கு வர பதினான்கு நாட்களுமே தர்ப்பணம் கொடுக்கலாம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். இப்படி பதினாலு நாளும் கொடுக்க முடியாதவங்க முக்கியமாக அமாவாசை அன்னைக்கு இருபத்தி ஒன்றாம் அன்று அமாவாசை வருது. அன்றைய தினம் நீங்கள் வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மறந்துடாதீங்க. முடியாதவங்க கூட முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி தர்ப்பணம் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஆசி பரிபூர்ணமாக கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்து வைக்கிற அடி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். முக்கியமாக ஒரு திருமணம் செய்ய போகிறீங்க அப்படின்னா சின்ன சின்ன தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். கேட்டால் முன்னோர்கள் சாபம், முன்னோர்கள் தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த தோஷத்தை நீங்கள் நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த அமாவாசை நாட்களில் தர்ப்பணம் கொடுக்க மறந்துடாதீங்க. ஒரு சிறப்பு வாய்ந்த அமாவாசை, அதனால் அன்றைய தினம் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறது நல்ல பலனை பெற்றுத்தரும். சரி, வருகின்ற நாட்களில் புரட்டாசி பிறக்கிறதுக்கு, ஏன்னா ஆவணி முடிந்த புரட்டாசி பிற பிறக்கிருக்கிற நிலையில் இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடை தவறாமல் செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும்.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கிரகங்கள் குறிப்பிட்ட கால இடைவெளியில் பயிற்சியாக இருக்குது. மற்ற ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு பலனையும் சில ராசிக்காரங்களுக்கு சில அசுப பலன்களையும் கொடுக்கும். புரட்டாசி மாதம் தொடங்கி தொடங்குற காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் சூரியன் வலம் வரக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். புதன் சூரியன் சேர்க்கை நடைபெறுகிற ஒரு மாதமும் இந்த புரட்டாசி மாதம் தான். புரட்டாசி மாதத்தில் பசு மாடுகளுக்கு மீன்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது ஒரு சிறப்பான பலனை பெற்றுத்தரும். சனிக்கிழமையில விரதம் இருக்கிறதுனால நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். சரி, நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் ரீதியாக பழைய எதிரிகளுடைய தொந்தரவு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். வழக்கு வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சாதகமாக முடியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புலாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி ஒன்று இந்த காலகட்டத்தில் வரும். வியாபாரத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள், சின்ன சின்ன இடர்பாடுகள் இதன வரையிலும் இருந்திருக்கும். அந்த இடர்பாடுகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். தொழில் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாளாக தொந்தரவு செஞ்சிட்டு இருந்த விஷயம் இந்த காலகட்டத்தில் நிவர்த்தியாகும். திட்டமிட்டு ஒவ்வொரு வேலையும் செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வேலையை விட்டுட்டு வேறு சொந்த தொழில் தொடங்கலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் தொடங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு அற்புதமான காலகட்டம். அதனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது வரையிலும் எந்த காரியத்தை நீங்கள் எடுத்தாலுமே ஏதாவது சின்ன சின்ன தடை பிரச்சனையாகவே இருந்திருக்கும். ஆனால் இப்போ முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இழுபறியாக இருந்த நிலை மாறும். வாழ்க்கை மீதான ஒரு நம்பிக்கை, ஒரு பிடிப்பு இந்த காலகட்டத்தில் உருவாகும். பல ஆச்சரியங்களும் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி ஒன்று வரும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக அந்த புரட்டாசி மாதம் கடினமான உழைப்பை போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன், நல்ல ஒரு முன்னேற்றமான பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதோடு கூட தெய்வ வழிபாடும் நல்ல ஒரு மகிழ்ச்சியை தேடித்தரும். மனதார சுவாமியை வழிபடுங்க, நீங்கள் வேண்டிக்கிட்ட அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணை மூலிமா ஏதாவது நல்ல காரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். இது நாள் வரையிலும் நான் கஷ்டம் மட்டுமே பட்டுட்ருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி இதெல்லாம் இல்லாமலே இருக்குது, ஒரு பிடிப்பு இல்லாமல் போயிட்டுருக்கு அப்படின்னு நினச்ச மேசராசி என்பவர்களுக்கு வருகின்ற மாதம் பெரிய சந்தோஷம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றி அமையும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி இந்த காலகட்டத்தில் தேடி வரும்.
ஒரு சில மேசராசி அன்பர்களுக்கு தோள்பட்டை வலி, தலை சுற்றல், கை கால் வலி இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் சிகிச்சை பெறது ரொம்பவும் நல்லது. இன்னும் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மேசராசி அன்பர்கள் துர்க்கை அம்மன் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. பசு மாடுகளுக்கு உணவு தானம் அளிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மேசராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நல்ல ஒரு மகிழ்வான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கடந்த காலத்தில் நிறைய பிரச்சனைகள், நிறைய இடர்பாடுகளை சந்தித்த நம்மளுடைய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு புதிய பாதை தென்படக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. பூர்வ புண்ணிய அதிபதி சூரியன் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால இதுவரை இருந்த நெருக்கடிகள், பிரச்சனை, போராட்டம் இது எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். எடுக்கிற வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெற இருக்கிறீங்க. செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை புதன் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற நாட்களில் வருமானம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் எதெல்லாம் வாங்கலாம்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வாங்க முடியும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா சுக்கிரன் அக்டோபர் பத்து வரை ஐந்தில் சஞ்சரிக்கிறதுனால பொருளாதார நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வியாபாரத்தில், தொழிலில் ஏற்பட்ட அந்த தடைகள், தேவையில்லாத பிரச்சனை, எதிரிகளுடைய தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பணியாளர்கள் இந்த காலகட்டத்தில் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சஞ்சாரம் ரொம்ப சாதகமாக இருக்கிறது. அதோடு கூட யோகக்காரகன் ராகு சாதகமாக இருக்கிறதுனால வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். மேசராசியில் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தனித்துவமாக செயல்படுவீங்க. புத ஆதித்ய யோகமும் மங்களக்காரகனான குரு மங்கள யோகமும் இந்த புரட்டாசி மாதத்தில் பிறக்கிறதுனால நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. மாதம் முழுவதும் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறதுனால நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக இருக்குது. பணியில் இருப்பவங்களால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். ஆனால் அந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது.
வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். எடுக்கிற வேலையை சரியான சமயத்தில் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டும் கிடைக்கும். தொழிலையும் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கு விநாயகரை வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதோடு கூட அமாவாசை தினத்தில் முன்னோர்களையும் வழிபட மறந்துடாதீங்க. அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடை செ செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய செல்வ செழிப்பு படிப்படியாக அதிகரிக்கும். நம்பிக்கையோடு இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு பாருங்கள். நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.